நம்ம இப்போ சைனாவில் வந்துருக்கோம். சைனாவில் எங்கே இருக்கேன்னா செஞ்சனில் தான் இருக்கேன். செஞ்சனில் வாச்சாம்பே. இப்போ தான் லைன் 1ல் ஏறி ஏ எக்ஸிட் இருக்கு பாருங்க, ஏ எக்ஸிட், அதில் ஏறி வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்திருக்கேன் லைட் மார்க்கெட் ப்ளஸ் எலக்ட்ரானிக் மார்க்கெட்டுக்கு. முன்னாடியே போட்டது தான், திரும்பி இன்னொரு போகலாம் தான் வந்திருக்கேன். பாருங்கள். ஓகே, ஸோ இந்த மால்குள்ளே போகிறோம். இது புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கானுங்க. ஃபுல்லாகவே ட்ரோன் தான். மியூசிக் அண்ட் மசாஜ் இன்ஸ்ட்ருமெண்ட் இது. இது எல்லாமே வந்து இதுதான். இது ரோபோ பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. நாய் ரோபோ, பசங்க விளாட்லாம். இது ட்ரோன்லேயே இது உள்ளது. கீபோர்டு, மவுஸ், ஜோமா. இது வந்து இது electronic charger.
Translator.
Translator.
Yeah, this translator.
Okay, okay, good good.
You like this one?
Wait wait, I can check. இது ரோபோ பாருங்க. ரோபோஸ் எல்லாமே ரோபோ தான். இது கேமரா. ஆனால் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஏரியா தான் இந்த ஏரியா. நம்ம வந்து நவுந்து போனால் தான் வந்து அது ஹோல்சேல் மார்க்கெட்டு. இதெல்லாம் நியூ மாடல், இப்போதைக்கு நியூவாக வந்துருக்குது. ஃபுல்லாக வந்து இதில் வைக்கிறது, காது உள்ளே போகாமல் வைக்கிறது. இது நல்லா இருக்குது. இதுங்க காதுக்குள்ளே போகாது, வெளில வச்சு பண்ணுறது. வாட்சஸ் பாருங்கள், எல்லாம் எலக்ட்ரானிக் வாட்சஸ் ஃபுல்லாகவே. ஃபோன் வந்து டெம்பர் கிளாஸ் ஓட்டுறோம், நல்ல குவாலிட்டி, சூப்பர் எக்ஸ் கிளாஸு. இது வந்து ஆக்சுவலி இங்கே ஒட்டுறதுக்கு தனியாகவே காசு கேட்பாங்க. இப்போ நான் வந்து ரெகுலராக வாங்குறது என் ஃப்ரெண்டு இவர். இந்த கடையை பார்த்துங்க, இந்த கடையில் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுப்பாரு. இது வந்து இப்போ சும்மா சிங்கிள் பீஸ் வாங்கினா 5 ரூபாய் கொடுப்பாரு. 5 வெள்ளினா 55 ரூபா, ஒரு காசுக்கு 60 ரூபா வருது. பட் ஆக்சுவலி வந்து ஹோல்சேலாக வாங்கினா இன்னும் சீப்பாக வாங்கலாம்.
இப்போ இதெல்லாம் புது மாதிரி.
நியூ மெத்தட் பாருங்க, அழகாக இதாகுது பாருங்க. அவுட்டர் ஸ்க்ரீன் தான்.
Hello, this no?
This one is enough.
Hey, you say hi.
Hello, yeah.
Yeah, you my friend.
Okay. Yes.
இந்த கடை உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. இந்த லேடி நல்லவங்க. இவங்கள்ட்ட வந்து பொருள் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அவங்க கடை நம்பர் வந்து 2A31. நான் எப்போதுமே இவங்கள்ட்ட தான் வாங்குறது. இப்போ வந்து இது இருக்கு பாருங்க, இந்த ஏர் பூத்து, இந்த ப்ளூடூத் இருக்கு பாருங்க. இது வந்து 50 வெள்ளி இந்த ஊர் காசுக்கு. இது வந்து 60 வெள்ளி. 60 வெள்ளிங்கிறது வந்து இது பாருங்க, இது 60 வெள்ளிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 600, 6 12, 720 ரூபா வருது இது. ஏய், இது செக் ஓப்பன். அது பாருங்க, எடுக்காம பாருங்க. அது எப்படி ஃபிட் பண்ணுறது சொல்கிறீங்க. இங்கே இருங்க. இதை இப்படி தான் ஃபிட் பண்ணணும். காதுக்குள்ளே போகாது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அது. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து லேட்டஸ்ட்டாக வர்றது வந்து this open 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 open. இதை பாருங்க, அன்பாக்ஸ் பண்ணுறாரு இது புதுசாக. கொஞ்சம் கேட்டுங்க. இதுவும் அதே மெத்தட் தான். இது எப்படின்னா, இது வந்து காதுக்குள்ளே போகாது, வெளில வச்சிடணும். இது பாருங்க பேக்கில் இதுதான் இது. ஆனால் ஆக்சுவலி வந்து ஊர் காசுக்கு 3500 ரூபா வருது. இது 3500 4000 ரூபா வருது. ஓகே, அது மாதிரி வாட்சஸ் பாருங்க, எலக்ட்ரானிக் வாட்சஸ் எல்லாமே இருக்குது இங்கே, நல்லா கிடைக்கும். அது மாதிரி பவர் பேங்க் இருங்க, எல்லாமே கம்மியான விலைக்கு வாங்கிக்கலாம். கேரண்டியான கடை, நம்பிக்கையாக வாங்கலாம். இது game HCS 350 Max projector இப்படி வச்சு இதில் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இது ஆல்ரெடி பசங்க சும்மா வீட்டிலே விளாட்ற கேமு. கேமிங் சென்டர் வச்சுருக்காங்க, இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் வச்சு. இது வந்து ஃபுல்லாக கேம் சென்டர் தான் இது. ரூ பெங்ஸின் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. இங்கெல்லாம் டெம்பர் கிளாஸ் தான் இது எல்லாமே. ஹலோ. ஓ, ஆக்சுவலி இந்த அம்மாவும் நமக்கு பழைய தெரிஞ்ச அம்மா தான், ரொம்ப வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இது வந்து ஃபேனு. இப்போ நம்ம நண்பர் வாங்கிட்டு இருக்காரு. இங்கே இருங்க, நல்லா காற்று சூப்பராக வருது, நல்லா யூஸ் ஆகுது. High speed, slow speed, high speed, off. நல்லா இருக்குது. ஏய், தோசாச்சே?
35ஆ?
சாங்ஸில் எவ்வளோக்கு வேணும்? எவ்வளோக்கு வேணும்?
20.
ஆஷு கைமா ஆஷு.
三个，三个。
சாங்க ஆஷு. ஓகே, லியூசு சாங்க லியூசு. இவர் வந்து 30 சொன்னார், நாங்கள் வந்து 20 கேட்டுட்ருக்கோம்.
ஓகேவா?
ஆனால் அவர் செக் பண்ணுறேங்கிறாரு. என்னென்னு பார்ப்போம். இந்த ஃபேனு நல்லா இருக்கு அண்ணா ஃபேன் அண்ணா உண்மையிலேயே. சாங்கா லியூசு. ஓகே ஹாய். அது வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து 3 பீஸ் வந்து 60 ரூபா. இந்த ஃபேனு சின்ன ஃபேனு, நல்ல சூப்பராக இருக்குது குவாலிட்டியாக.
சார்ஜர் இது.
ஓகே.
சார்ஜர்.
யூஎஸ்பி தான் எல்லாமே.
சார்ஜர்.
இந்த கடையில் வந்து பேட்ரி வந்து ஃபுல் பேக்கப் பேட்ரி விற்கிறாங்க. இது என்னென்னா வந்து மொபைலுக்கு இல்லை வீட்டில் வந்து யூஎஸ்பி வழியாக லைட்டு டியூப் லைட்லாம் இருக்குல்ல, அதை விட போட்டு நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். வெயில் காலத்துக்கு யூஸாக இருக்கும். இது இருக்கு பாருங்க, இது வந்து ஹெவி டியூட்டி. ஆனால் வந்து ஷிப்பில் தான் அனுப்ப முடியும், கையில் ஃப்ளைட்டில் ஏற்ற முடியாது. இது நம்ம வீட்டுக்கு ஃபேன், ஒரு ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 ஃபேன் மாரி யூஸ் பண்ணலாம் வெயில் நாளில். இது விலை வந்து ஊர் காசுக்கு 7000 ரூபா 8000 வருது. இது வந்து ஒரு 12,000 ரூபா வருது. இது வந்து சோலார் இதுதான். Can you explain, ma'am?
Uh-huh.
Yeah, this is one, yeah. சொல்லுங்கள் ma'am. Yes, tell me, ma'am.
This for 120,000 power bank can charge notebook, can charge light, can charge film, or can charge for home. It's very good quality, original. It's 80,000, have light. You understand? It's can charge notebook, can charge notebook. It's very good quality.
Can use light and fan also sometime?
Yes.
And notebook can charge.
Yes.
Yeah. This is the price, ma'am?
180 RMB. This price 155 RMB.
180 RMB means இது வந்து ஒரு 2500 ரூபா கிட்ட வருது. இது 2000 ரூபா வருது. இந்த சின்னது வந்து 2000 ரூபா, இது 2500 ரூபா வருது. இது தேவைப்படுவோம் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த கடை வந்து வாச்சாம்பேல இருக்குது. கடை நம்பர் சொல்லியிருக்கேன், பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. தேவைப்படும் ஹோல்சேலாக வாங்கலாம், நல்லா கிடைக்கும். Okay, thank you, ma'am.
You're welcome.